டூலெட் படத்தை வாசல் திறந்து வாழ்த்து வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னோட நன்றியும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல உண்மையாலுமே நான் வந்து அதில் நடித்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். குணா சார் சொன்ன மாதிரி என் கையில் நிறைய புத்தகம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா chezhiyan சார் என்கிட்ட நிறையா பேசியிருக்காரு. அவரோட ஸ்கிரிப்டுக்காக, அந்த கதாபாத்திரத்துக்காக, அந்த அமுதாவாக நான் மாறுறதுக்காக நிறையா என்கிட்ட பேசியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஸோ சந்தோஷ் வந்து பத்து வருஷம் வந்து அவரோட ஒர்க் பண்ணி வாங்கின எக்ஸ்பீரியன்ஸை அவரோட ஒரு படத்தில் நான் வாங்கியிருக்கேன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா என்னால் வந்து ஒரு ஒரு தியேட்டர் நான் பண்ணியிருக்கேன், நிறையா ஸ்டேஜ் ஸ்டேஜில் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தாலும் கூட நிறைய வீதி நாடகங்கள் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தாலும் ஒரு நடிகையாக ஒரு கேமராவில் ஒரு பத்தடி டிஸ்டன்ஸில் எனக்கு முன்னாடி கேமரா இருக்கும்போது என்னோட அந்த கேரக்டரை விட்டு வெளியவும் வரக்கூடாது. அட் the same time வந்து அந்த கேரக்டரோட இம்பேக்டையும் நான் கொடுக்கணுங்கும்போது அது பெரிய டாஸ்காக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். எதனால் நான் சொல்கிறேன்னா, கேமராவை எப்படி வந்து கண்டிப்பாக நான் நான் இதில் கற்றுக்கிட்ட ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், ஒரு நடிகன் கேமராவை கையாள தெரிந்திருந்தால் மட்டும்தான் அவனால் சினிமாவை முழுமையாக புரிந்து அதில் வந்து சர்வே பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு க்ளோ நான் ஒரு ஒயிட் ஷர்ட் வச்சுருப்பாங்க, அதில் நான் எப்படி வேணாலும் நடிச்சிருக்கலாம். பட் க்ளோஸ் வரும்போது என்னோட இவ்வளோ தான் இருக்கும் கேமரா. அப்போ நான் வந்து அதோட இம்பேக்ட் எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ எத்தனை முறை அந்த சீனை எடுத்தாலும் நான் அதே இம்பேக்டோட ஒரு மூணு முறை எடுத்தாலும் நான் கொடுக்கணும், நாலு முறை எடுத்தாலும் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு நடிகனாக சலித்து போகாமல் நீ வந்து மூணு நாலு முறை தாராளமாக அள்ளி கொடுக்க நீ வந்து உனக்கு ஸ்டஃப் இருக்கணும் பேசிக்காக. அப்போ தான் வந்து எனக்கு தேவையான ஷார்ட்டை வந்து நான் எடிட்டிங்கில் போய் எனக்கு க்ளோஸ் இந்த இடத்துல வேணும்னா க்ளோஸ் எடுத்துப்பேன். இது எல்லாமே எனக்கு புரிய வச்சாங்க. நான் நினச்சேன் இப்போ ஒய்டு வைக்கும்போது ஆ ஊன்னு நடிச்சிடலாம், க்ளோஸ் வச்சா அப்படியே வந்து என்ன நடிச்சதே எப்படி வந்து அப்படின்லாம் வந்து நினைக்கும் போது சொன்ன ஒரு விஷயம் வந்து இதுதான். ஏன்னா வந்து ஒரு சீனை வந்து நம்ம படத்தில் வந்து வெறும் ஒய்டாவே வந்து பார்க்க முடியாது. எல்லாமே கலந்து வரும்போது அந்த சீனில் வந்து என்ன, இந்த சீனுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், இந்த இந்த டைலாக் பேசும்போது நடிகைக்கு ஒரு க்ளோஸ் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாமே ஒரு டைரக்டராக அவர் நல்லாவா நல்ல பக்காவாக வந்து ப்ரிப்பேர் பண்ணாருன்னு தான் நான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த வாய்ப்பு வந்ததை பற்றி நான் முதல்ல வந்து சொல்லியே ஆகணும். இங்கே அறுபத்தி நாலு வயசில் நடிச்சிருக்காங்க ரவி சுப்பிரமணியம் சார், இவ்வளோ நாள் கழித்து நடித்தது. அவங்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக பேசும்போது நம்மளுக்கு நான் ஒரு நான் ஒரு பத்து வருஷம் என்னோட கனவு இது வந்து நடித்த என்னோட அங்கீகாரத்துக்காக நான் போராடினேன். எனக்கு இவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிருக்குங்கும்போது அவங்களோட சேர்ந்து நானும் எனக்கு அவ்வளோ பெரிய கொண்டாட்டம் இருக்குது. அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்களோ அதே சந்தோஷம் எனக்கும் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வந்தது வந்து பிரேமா மேம் தான் எனக்கு முதல்ல கால் பண்ணாங்க. என்னோட ஒரு இன்டர்வியூ வந்து அவள் விகடனில் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு நீ நடிப்பியா, ஸ்டேஜ்லாம் நிறையா பண்ணியிருக்க, நீ வந்து நடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக மேம் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எதுக்காக இந்த கொஷின் என்னை பார்த்து கேட்டாங்க அவங்க அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ளே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அடுத்த நாளே கூப்பிட்டு chezhiyan சார் ஆஃபீஸ்க்கு வாங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உண்மையாலுமே அந்த தருணம் வந்து என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து சினிமாவில் ஒரு நம்மளை எப்படியாவது வந்து நிறுத்திக்க நம்ம எவ்வளோ போராடி இருக்கோம், நானும் போராடி இருக்கேன், நிறைய கம்பெனிகள் ஏறி இறங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு என்னை தேடி வரும்போது, அது மட்டும் இல்லாமல் chezhiyan சாரை பற்றின பிம்பங்கள் வந்து அவர் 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 அவரை பற்றின எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா வந்து அவரோட உலக சினிமா ரசனை, அதுக்கு நான் பெரிய ரசிகை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மீட் பண்ண போகிறேன், அந்த கேரக்டரை பற்றி சொல்கிறாரு, அமுதான்ற கேரக்டர், நீங்கள் விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், ஸ்கிரிப்டை படிச்சுட்டு முடிவு பண்ணுங்கள். எப்படி பேசுகிறாருன்னு எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் தான் ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு, நான் இந்த கேரக்டர் ஒன்று கொடுக்குறேன் நடிச்சு கொடு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னார். முதல்ல வந்து ரொம்ப வந்து அந்த சுயமரியாதை சுயமரியாதைன்னு திரும்ப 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 வந்து சொல்கிறாங்க. அந்த சுயமரியாதையை ஏற்படுத்தி தரத்துக்கு அந்த ஒரு ஸ்பேஸை வந்து அவரும் கொடுத்தாரு. உன்னோட சுயமரியாதையை நீ என்னைக்குமே இழக்கக்கூடாது அப்படின்றத அவரும் வந்து அப்படிதான் இருப்பார். ஸோ அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸ்கிரிப்டை நான் படித்தேன். கிட்டத்தட்ட ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு நூறு முறையாச்சும் அந்த ஸ்கிரிப்டை நான் டெய்லி படிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா அவ்வளோ நானும் ஒரு ஆஃப் ஸ்க்ரீனில் ஒரு அமுதான் தான் சொல்லலாம். ஸோ எனக்கு அந்த அமுதான்ற கேரக்டர் வந்து உண்மையாலுமே வந்து ரொம்ப ஒரு மனதுக்கு நெருக்கமான ஒரு கேரக்டர். அது மாதிரி இளங்கோ கேரக்டர் ஆகட்டும், இல்லை வந்து சித்தார்த் கேரக்டர், இந்த மூணு கேரக்டரும் எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ நான் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு என்னோட படத்தை வந்து பதினஞ்சு முறைக்கு மேலே நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு மதியானம் பலாசல கூட போய் நான் உட்காந்து என்னோட முழு படத்தை பா பார்த்தும்போது ஒவ்வொரு முறையும் நான் என்னை மறந்து நான் அமுதாவை ரசிச்சுக்கிட்டே இருக்கேன்னு தான் சொல்லணும். இளங்கோவை ரசிச்சு ரசிக்கிறேன், அந்த குழந்தைய ரசிக்கிறேன். நான் நான் தான் இந்த ஸ்க்ரீனில் வரேன்றதே என்னை மறந்து நான் பார்க்குறேன்னா அந்த அளவு வந்து எங்கள் கிட்ட அவர் வந்து அந்த ஒர்க்கை வந்து வாங்கியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று, அந்த நடிகர்களுக்கு அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தர்றது, ஒரு சூழலை வந்து நடிகன் நடிகனுக்கு வந்து ஏற்படுத்தி தர்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ சத்தம் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனால் ஒரு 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 சீரியஸான ஒரு சீன் போவோம், எல்லாம் அங்கே வந்து ஆ ஹலோ அப்படி இப்படின்னு வந்து ஃபோன். ஆனால் எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து அந்த சீன் போகுதுன்னா எல்லாருமே அந்த சீனுக்குள்ளே இருப்பாங்க. லைட் மே லைட் அண்ணாவிலேருந்து காஃபி கொடுக்குற அண்ணாலேருந்து எல்லாருமே, ஈவன் தருண் முத கொண்டு கேமராவில் அப்படியே பார்த்துட்டு இருப்பாரு. ஷீலாண்டி கரெக்டாக பண்ணுறாங்களாடா பாடுறா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருவாங்க. மானிட்டரில் உட்காந்து அவர் எனக்கு கரெக்ஷன் சொல்கிறதுக்காக பார்த்துட்டு இருப்பார், எந்த இடத்துல டைலாக் மிஸ் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழலை வந்து உருவாக்கி தந்த உருவாக்கி தந்ததுக்கே ஒரு பெரிய ஒரு நன்றியை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஈவன் டீம்ல இருந்த எல்லாருக்குமே என்னோட நன்றி. அந்த ஒரு சூழலை உருவாக்கி தந்ததுனால தான் அதிலே அது உள்ளேயே இருந்து என்னால் ட்ராவல் பண்ணி இப்படி ஒரு ஒரு படைப்பை என்னால் கொடுக்க முடிஞ்சுது. என் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் வந்து நடிக்க முடிஞ்சதுன்னு நான் சொல்ல முடியும். நடிக்கல, எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ரெண்டு பெண்களை நான் பார்த்தேன் பலாசோல, குடும்பத்தோட வந்து அந்த குங்குமத்தில் வந்து விமர்சனத்தை படிச்சுட்டு அந்த புக்கோட வந்திருக்காங்க. உங்கள் ஃபோட்டோ தானே, உங்களை பற்றி எழுதியிருக்காங்க, நான் இந்த அமுதான்ற கேரக்டரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால என் கணவரை அழைச்சிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நான் திரையில பார்த்த மாதிரி இருக்கு, நான் இப்படி தான் கோவப்படுவேன் என் வீட்டில், இப்படி தான் நான் பாத்திரத்தை தூக்கி போடுவேன், இப்படி தான் வந்து பண்ணுவேன், என்ன நான் பார்த்த மாதிரி இருக்குங்கும்போது அதுதான் ஒரு சக்ஸஸாக நான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கு. உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். அதான் நான் சொ நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்கிற ஒரு விஷயம், கதாநாயகிகள் வந்து பத்து பதினஞ்சு படங்கள் நடித்து அவங்களுக்கு வர எக்ஸ்பீரியன்ஸை இந்த ஒரு படத்தில் நான் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு தான் உண்மையாலுமே சொல்லணும். இதுக்கடுத்து என்னோட பயணங்கள், இதுக்கப்புறம் நான் பண்ண போகிற ஒரு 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 படங்களாகட்டும், இல்லை வந்து நான் பயணிக்க போகிற இந்த பாதை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதும் எனக்கு ஒரு பெரிய வந்து பிளானை உருவாக்கி தந்திருக்காங்க. ஈவன் டூலெட்னால தான் எனக்கு Kumbalangi Nights வாய்ப்பு வந்தது. அதை நான் இந்த மேடையிலையும் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டூலெட் படத்தை வந்து பெங்களூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு ஒரு மலையாளி ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து பார்த்துட்டு அந்த டீமுக்கு சொல்லி என்னை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து போனேன். அந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டரும் பெரிய அளவில் பேசப்பட்டு இப்போ அடுத்து நான் மலையாளத்தில் ஒரு படம் பண்ண போகிறேன். ஸோ இது எல்லாத்துக்குமே டூலெட் தான் பெரிய அச்சாரங்கும் போது எனக்கு வந்து டூலெட் வந்து ஒரு என்னோட என்னோட பாதைக்கு ஒரு பெரிய வந்து வழியை காட்டியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு வந்து எல்லாருமே டூலெட்டில் பயணித்த என்னோட பயணித்த ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.